வணக்கம் நண்பர்களே, வயது ஒரு பொருட்டல்ல என்று கூறுவார்கள். இந்த பழமொழி ஒரு டீனேஜரின் வாழ்க்கையில் மிகச் சரியாக பொருந்தியுள்ளது. படிப்பு, மார்க் என கவலையில் இருக்கும் காலத்தில் மிகச் சிறிய வயதிலேயே தனக்கென ஒரு சொந்த கம்பெனியை திலக் மேத்தா உருவாக்கினார். தனது பதிமூன்று வயதில் யாரும் நம்ப முடியாத செயலை திலக் மேத்தா செய்தார். ஒரு முறை தனது மாமா வீட்டுக்குச் சென்றிருந்த திலக் மேத்தா அங்கு தங்கிவிட்டு வீட்டுக்கு திரும்பினார். அப்போதுதான் அவருக்குத் தெரிந்தது தனது புத்தகங்களை மாமா வீட்டிலேயே மறந்து வைத்துவிட்டோம் என்று. விரைவில் தேர்வுகள் நெருங்குகிறது என்றாலும் உடனடியாக அந்த புத்தகங்கள் தேவைப்படவில்லை. இருப்பினும் குழப்பத்தின் காரணமாக ஒரே நாளில் டெலிவரி செய்யக்கூடிய பார்சல் ஏஜென்சிகளை தொடர்பு கொண்டு தனது புத்தகங்களை கொண்டு வர முடியுமா என்று விசாரித்தார். ஆனால் அதற்கான செலவு அதிகமாக இருந்தது அல்லது ஒரே நாளில் கொண்டு வர முடியாதவாறு இருந்தது. இந்தச் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட திலக் மேத்தா ஒரு சாமானியர் வேறு வழியில்லாத நிலையில் எப்படி ஒரு பார்சலை பெறுவது என்று யோசித்தார். இதைத் தொடர்ந்து அவர் பேப்பர் அண்ட் பார்சல் என்ற டெலிவரி சேவை நிறுவனத்தை தொடங்கினார். இந்தச் சேவையில் உள்ள செலவீனத்தை அறிந்த திலக் மேத்தா மும்பையில் செயல்படும் டப்பாவாலா ஃபாஸ்ட் டெலிவரி பற்றி யோசித்தார். மும்பையின் ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு சாப்பாடு கேரியரை குறைந்த செலவில் கொண்டு செல்லும் டப்பாவாலா நிறுவன ஐடியாவை பின்பற்றலாம் என முடிவு செய்தார். தொடக்கத்தில் தந்தை தந்த நிதியை வைத்து டப்பாவாலாக்களுடன் கூட்டு சேர்ந்து குறைந்த விலையில் பார்சல்களை டெலிவரி செய்யும் சேவையை திலக் மேத்தா தொடங்கினார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அவர் ஒரு ஆன்லைன் தளத்தை தொடங்கி ஷிப்பிங் மற்றும் லாஜிஸ்டிக்ஸை நிர்வகித்தார். அயராத முயற்சியினாலும் விடாபிடியான முனைப்பினாலும் அவர் தனது நிறுவனத்தை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு சேர்த்தார். அவரது நிறுவனத்தின் வருவாய் நூறு கோடியை எட்டியது. இருநூறு நேரடி ஊழியர்கள், முன்னூறு டப்பாவாலாக்கள் சேர்ந்து தினமும் ஆயிரத்து இருநூறு டெலிவரிகளை செய்தனர். அவரது தொழில் லாபத்தை ஈட்டியதோடு மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கியது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் திலக் மேத்தாவின் நிகர சொத்து மதிப்பு அறுபத்தைந்து கோடியானது. மாதம் அவருக்கு வருவாயாக இரண்டு கோடி கிடைத்தது. ஆக திலக் மேத்தாவின் சாதனை தொழில் பயணம் ஒரு பதிமூன்று வயது சிறுவனின் கனவு புதுமைகளால் நனவானதை நிரூபித்தது. கடினமான உழைப்பும் உத்வேகமும் இருந்தால் சாதிப்பதற்கு வயது ஒரு பொருட்டே இல்லை என்பதை அறியலாம். நன்றி.